நீங்க மிருகங்களை கொன்னீங்கன்னா அது சக்தியையோ சிவனையோ மகிழ்விக்குமா? அதுவும் அவங்களுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட நாட்கள்ல. நாம எத்தனை கொலைகளை அந்த தேவியோட பேர்ல செய்றோமோ, குறிப்பா வங்காளத்துல. இது அதே தேவியின் கதைதான். அவங்க தான் மிருகங்களின் அதிபதியானவரோட மனைவி. நான் வட இந்திய வைஷ்ணவனா இருக்கிறதால பேசல.
ஒரு வரி சொல்லுவாங்க, மாசே பாத்தே பங்காளி. அங்க வெஜ் நான்வெஜ்னு பிரிச்சு சாப்பிட மாட்டாங்க. அது கலாச்சாரம். நான்வெஜ் சாப்பிடுறதுக்கு காரணம் அந்த நாள்ல ஒரு ட்ரெடிஷன் இருக்கு, அதனால தான்.
காளி பூஜை நடக்கிற இடத்துல பலி கொடுக்கறது தான் நடக்கும் இல்லையா? பலி கொடுக்கறப்போ நாம அம்மனுக்கு தான் அந்த பலியை கொடுக்கறோம்.
எல்லா விலங்குகளும், எல்லா உயிர்களும், எல்லா ஜீவராசிகளும் அவங்களோட பிள்ளைகள் மட்டும் இல்ல, அவங்களே தேவியோட ரூபம் தான். கேட்கறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா நீங்க சொல்லுங்க, ஒரு திருவிழாவோட அடிப்படையிலேயே தர்மம் இல்லைன்னா அந்த திருவிழாவுக்கும் ஒரு வீக்கெண்டு பார்ட்டிக்கும் என்ன வித்தியாசம்? நாமளே மகிஷாசுரனா மாறணும்னு தேவியோட திருவிழா வர்றதில்ல. நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன், உங்களோட மகிழ்ச்சி யாருடைய மரணமாகவும் மாறக்கூடாது.
வணக்கம் ஆச்சாரியஜி. இப்பெல்லாம் நவராத்திரி நாட்கள் போயிட்டு இருக்கு. தினமும் தேவியோட பூஜை நடந்துட்டே இருக்கு. இப்பதான் சமீபத்துல மேற்கு வங்காளம் பத்தின ஒரு செய்தியில படிச்சேன். அங்க கொண்டாட்டத்துக்காக அங்க இருக்கிற கைதிகளோட உணவுல சில மாற்றங்கள் செஞ்சு சிக்கன் பிரியாணியும் மட்டன் பிரியாணியும் பரிமாறுறாங்களாம். கொண்டாட்டத்துக்கும் அப்பாவியான விலங்குகளை கொல்றதுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு ஒன்னும் புரியல. விலங்குகளை கொல்றத நாம எப்படி கொண்டாட முடியும்?
நாம எப்பவும் ஒரே ஒரு விஷயத்தை தான் கொண்டாடுறோம். நடைமுறை ரீதியா சுத்தமான நெறிமுறைகள் எல்லாம் ஒதுக்கிடுங்க. உண்மை என்னன்னா, நாம எப்படி இருக்கோமோ அப்படி இருக்கிறதையே ஒரு பெரிய விஷயமா, நல்லதா, அழகானதா நினைச்சு கொண்டாடிட்டே இருக்கோம். திருவிழா வர்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படி இல்லாம குறைஞ்சபட்சம் சில நாட்களுக்காவது இன்னும் கொஞ்சம் நல்லவரா மாறுறதுக்கும் இன்னும் கொஞ்சம் உயர்வடைகிறதுக்கும் தான். ஆனா நம்ம பெரிய ஆளுங்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் திருவிழான்னா நான் எப்படி இருக்கிறேனோ அப்படியே இருந்துகிட்டே சந்தோஷமா இருப்பேன்றதான் அர்த்தம். நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி இப்போ சந்தோஷமா இருக்க ஒரு லைசன்ஸ் கிடைச்சிருக்கிறதுனால என்னோட இன்னும் கீழ்த்தரமான குணங்களை வெளிப்படுத்திக்கிறேன். நான் சிக்கலான விஷயம் எதுவும் சொல்லலை. சாதாரணமா என்னன்னா, சாதாரண நாட்கள்ல கூட நாம கொஞ்சம் பண்பான ஆட்களா இருக்கலாம். ஆனா திருவிழா நாட்கள் வந்தா நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்ச நஞ்ச பண்பையும் தொலைச்சிடுறோம்.
நமக்கு அனுமதி கிடைச்சிருச்சு. தார்மீக ரீதியா நம்மளை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நமக்கு தார்மீக அனுமதி கிடைச்சிருச்சு. நீங்க உலகம் முழுக்க பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா மாசுபாடு எப்ப இருக்கும்? திருவிழா நாட்கள்ல, வாரங்கள்ல தான். இப்போ டிசம்பர் இருபத்தஞ்சுல இருந்து ஜனவரி ஒன்று வரைக்கும் இருக்கிற காலம் உலகத்துல மாசுபாட்டுக்கும் காலநிலைக்கும் ரொம்ப ஆபத்தான காலம். அந்த நேரத்துல இருக்கிற அளவுக்கு விமான பயணம் வேற எப்பவுமே இருக்காது. அப்போ இருக்கிற அளவுக்கு கன்சம்ஷன் வேற எப்பவுமே இருக்காது. சந்தையில் அப்போ இருக்கிற அளவுக்கு சலுகைகள் வேற எப்பவுமே இருக்காது. சுற்றுலாவில் அந்த நேரத்தில் பரவுற அளவுக்கு அழுக்கு வேற எப்பவுமே பரவாது. ஏன்னா அப்போ ரெண்டு விஷயம் நடக்குது. கிறிஸ்மஸ் ஒரு தார்மீகமான விஷயம், நியூ இயர் கூட ஒரு விதத்தில் தார்மீகமான விஷயம்தான். தார்மீகமானதா இல்லைன்னாலும் குறைந்தபட்சம் கலாச்சார ரீதியாவது இருக்கு. பக்ரீத் அன்னைக்கு ஆடுகள் எவ்வளவு அதிகமாக வெட்டப்படுதோ அது சாதாரண நாட்களை விட பல மடங்கு அதிகம். சாதாரண நாட்களில் உலகத்தில் ஆடுகள், செம்மறி ஆடுகள் இதெல்லாம் இந்தியாவில் ஆடுகள் அதிகமாக வெட்டப்படுது. மற்ற இடங்களில் வேற விலங்குகளும் வெட்டப்படுது. அப்போ அந்த நாளில் ஒரு பெரிய ஸ்பைக் இருக்கும். இவ்வளவு ஆடுகள் தினமும் வெட்டப்படுது. இன்னைக்கு எந்த வகையான மாசுபாடாக இருந்தாலும், எந்த வகையான நாகரிகம் இல்லாத விஷயமா இருந்தாலும் அது நம்ம திருவிழாக்கள்ல தான் ரொம்ப அதிகரிக்கும். இதைத்தான் நம்ம தர்மத்துக்கு செஞ்சிருக்கோம். தர்மத்தோட உண்மையான நோக்கத்தை நாம முற்றிலும் தலைகீழா மாத்தி வச்சுட்டோம். Inverse flip. எந்த ஒரு தார்மீக திருவிழாலையும் இயற்கைக்கோ விலங்குகளுக்கோ உயிரினங்களுக்கோ தீங்கு விளைவிக்கிறது தர்மத்துக்கு முற்றிலும் எதிரானது. அதுவும் தேவியோட திருவிழால இந்த மாதிரி செய்யறது அந்த திருவிழாவோட உயிரையே பறிக்கிற மாதிரியான விஷயம். சக்தி மார்க்கம்னு சொல்லப்படுற தேவியோட வழியில் இருக்கிற முக்கியமான நூலோட பேர் உங்களுக்கு தெரியும் இல்லையா? நாம் அதை பத்தி நிறைய தடவை பேசியிருக்கோம். என்னது? துர்கா சப்தசதி, இல்லைன்னா துர்கா மகாத்மியம். பல பேர்களால இது அறியப்படுது. சப்தசதிங்கிறது தான் ரொம்பவும் பிரபலமான பேரு. நான் சப்தசதி பத்தி நிறைய தடவை பேசியிருக்கேன், உங்களுக்கு நிறைய தடவை விளக்கி இருக்கேன், ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் விரிவான விளக்கம் கொடுத்திருக்கேன்.
அந்த முழு நூலும் உங்களுக்கு தேவி உண்மையில இயற்கை தாங்கிறத சொல்றதுக்காகத்தான் இருக்கு. துர்கா சப்தசதியில எந்த ராஜாவுடைய துயரத்திலிருந்தும் பற்றின்மையிலிருந்தும் கதை ஆரம்பிக்குதோ அந்த ராஜா மேதாமுனியோட ஆசிரமத்துக்கு போறாரு. ம் அங்க என்ன பார்க்கறாரு? ஆரம்பமே எப்படி நடக்குது? ராஜா எப்படி ஈர்க்கப்படுறாரு? அவர் காட்டுக்கு வந்தது இங்கேயே உயிரை விட்டுடலாம்னு தான். கதைப்படி அந்த ராஜா ஒரு நல்ல மனுஷன், சுருக்கமா சொல்றேன். ஆனா அவரோட சொந்தக்காரங்க, அமைச்சர்கள், ராணிகள் எல்லாரும் சேர்ந்து போர்ல அவரை தோற்கடிச்சிட்டாங்க. வேற ராஜாக்களோட சேர்ந்து அவரை போர்ல தோற்கடிச்சாங்க. இவர் ரொம்ப நல்ல மனுஷன், மக்களுக்காக வேலை செய்கிறவர். அதனால அவருக்குள்ள ரொம்ப வருத்தமும் வேதனையும் இருந்துச்சு. நான் நல்ல மனுஷனா இருந்தேன், எல்லாருக்கும் நல்லதைத்தான் செஞ்சேன், ஆனா எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு யோசிச்சாரு. இப்ப காட்டுக்கு வந்து உயிரை விட்டுடலாம்னு சொல்றாரு. மற்றொரு பக்கம் இன்னொரு பெரியவரும் இருந்தாரு. அவருக்கு ஒரு பெரிய வியாபாரம் இருந்தது. அவருக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் நடந்தது. அவரோட வியாபாரம் நஷ்டமாகிடுச்சு. அவரோட வீட்டுக்காரங்க, குழந்தைகள், உறவினர்கள், மனைவி எல்லாரும் சேர்ந்து அவரை துரத்தி விட்டாங்க. அடர்ஸ் இங்கே இருந்து போ, உன்னால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொன்னாங்க. அவரும் காட்டுக்கு வந்தாரு. அங்க வந்துட்டோம், என்னோட குழந்தைகள் நல்லா இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல, என்னோட வியாபாரத்தை அவங்க சரியா பார்த்துப்பாங்களா இல்லையான்னு தெரியலன்னு சொன்னாரு. அது ஆசையால இல்ல, பாசத்தால. ராஜாவுக்கும் அதே பாசம் இருந்துச்சு. நான் நல்லபடியா வச்சுக்கிட்ட அந்த மக்கள் நல்லவங்க தானே, அவங்க ஏன் எனக்கு கெட்டது செஞ்சாங்கன்னு யோசிச்சாரு. அப்போ இந்த ரெண்டு பேரும் இப்போ முனிவரோட ஆசிரமத்துக்கு போறாங்க. எந்த தேவியோட பேரால நாம இவ்வளவு கொலைகளை செய்றோமோ, குறிப்பா வங்காளத்துல உயிர்களை கொல்றோமோ, இது அந்த தேவியோட கதை. அப்போ அவங்க மேதாமுனியோட ஆசிரமத்துக்கு போறாங்க. அங்க என்ன பாக்குறாங்கன்னா, அங்க முயல் உட்கார்ந்திருக்கு, மான் உட்கார்ந்திருக்கு, வாத்து உட்கார்ந்திருக்கு, அதோட ஒரு பக்கத்துல புலி உட்கார்ந்திருக்கு, நடுவுல ஒரு ஓநாய் உட்கார்ந்திருக்கு. யாரும் ஒன்னும் பேசல. முனிவர் எல்லாருக்கும் அறிவுரை வழங்கிட்டே இருக்கிறாரு, கதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. எல்லாரும் அப்படியே உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இது எப்படி இங்கன்னு கேட்டாரு. அப்போ முனிவர் என்ன என்ன விஷயம்னு கேட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் தங்களோட கஷ்டங்களை சொன்னாங்க. அப்போ முனிவர் சொன்னாரு, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, உங்க புத்தியும் இந்த விலங்குகள் மாதிரி தான் இருக்கு.
ம் உங்க புத்தியும் இந்த விலங்குகள் மாதிரி தான் இருக்கு. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் பிறக்கும் போது விலங்கு புத்தியோட தான் பிறக்கிறாங்க. அதே விலங்கு புத்தி தான் உங்ககிட்டயும் இருக்கு. அவங்க அப்ப எங்களுக்கு இந்த உலகம்னா என்ன, இயற்கைனா என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு முனிவர், நான் சொல்றேன், கதை மூலமா சொல்றேன், நீங்க புத்திசாலிங்களா இருந்தா கவனமா கேட்டா புரிஞ்சுப்பீங்கன்னு சொன்னாரு. அப்புறம் அவர் முழு கதையையும் சொல்றாரு. விஷ்ணு தூங்கிட்டு இருந்தாரு. அவருடைய காது குறும்பிலிருந்து ரெண்டு ராட்சசர்கள் வந்தாங்க. ஒருத்தருக்கு பின் ஒருத்தரா அதுல ராட்சசர்கள் வர்றாங்க, மது கைடவர்கள் வர்றாங்க, சண்டமுண்டர்கள் வர்றாங்க, மகிஷாசுரன் வர்றான். இவங்க எல்லாரும் சொல்றது புரியுதுங்களா? இதுதான் போயிட்டு இருக்கு. தேவின்னா இயற்கை தான்னு திரும்ப திரும்ப சுட்டி காட்டப்படுது. இயற்கையை அனுபவிக்கணும், அதை கைப்பற்றணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த ராட்சசர்கள் எல்லாம். யாரெல்லாம் இயற்கைக்கு வன்முறை செய்யறாங்களோ அவங்களை அழிக்கிறவங்க தான் தேவி. நாம தேவியோட பக்தர்களாக இருந்துட்டு தேவியோட நாட்கள்லேயே இயற்கைக்கு வன்முறை செய்கிறோம். சிவனுக்கும் சக்திக்குமான சம்பந்தம் உங்களுக்கு புரியும் இல்லையா? சிவசக்தியோட சம்பந்தம் புரியும் தானே? சிவனையும் சக்தியையும் ஒன்னா காட்டுவாங்க, கணவன் மனைவி உறவா காட்டுவாங்க இல்லையா? சிவன் பசுபதின்னும் அழைக்கப்படுறாரு. பசுபதின்னா விலங்குகளின் தலைவன் அர்த்தம். மிருகங்களின் அதிபதியானவரே தான் தேவியின் கணவரும் ஆவார். கணவர்னா இங்க சாதாரண அர்த்தத்துல இல்ல, இது திருமணமான தம்பதியர் மாதிரி இல்ல. ஆனாலும் சிவன் பார்வதி கதையில அந்த மாதிரியும் காட்டப்படுது. அப்ப நீங்க விலங்குகளை கொன்னா அது சக்தியையோ சிவனையோ மகிழ்ச்சிப்படுத்துமா? அதுவும் அவங்களுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட நாட்கள்ல. இந்த நாட்கள்ல உத்வேகம் கூடுது. சாதாரணமா மீன் கம்மியா சாப்பிடுறவங்க அதிகமா சாப்பிடுவாங்க, குறைவா ஆட்டு இறைச்சி சாப்பிடுறவங்க அதிகமா சாப்பிடுவாங்க. சகட்டு மேனிக்கு பலி கொடுக்கப்படுது. எந்த அளவுக்குன்னா பலி கொடுக்கறதுக்கு ஒரு எல்லையே இல்லை. பலி கொடுக்காதவங்களுக்கும் கூட குறைஞ்சபட்சம் ஆட்டுக்கறியாவது வேணும். குறிப்பா வங்காளத்துல. அதனால தான் நீங்க கேட்ட கேள்வி, நீங்க சொல்ற அந்த நிகழ்வு வங்காளத்துல நடந்தது தான். அங்க கைதிகள் கூட இது ஒரு சிறப்பு நாள், அதனால நவராத்திரியில எல்லா கைதிகளுக்கும் சிக்கனும் மட்டனும் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஒருத்தரோட கழுத்தை வெட்டிட்டு சந்தோஷப்படுறது கொண்டாடும் முறையா? சரி, இது என்னுடைய கொள்கை இல்லை, என் கூட வாதம் பண்ணாதீங்க. அவங்க உடனே பாருங்க, நீங்க வட இந்தியாவோட வைணவர், அதனால தான் நீங்க சைவம் சைவம்னு சொல்றீங்கன்னு சொல்றாங்க. நான் வட இந்தியாவோட வைணவங்கிறதால அப்படி சொல்லலை. நான் உங்ககிட்ட கிழக்கு இந்தியாவில் இருக்கிற வங்காளத்தோட சக்தியை வழிபடுறவங்க கிட்ட பேசல.
நானும் எந்த தேவியை நீங்க ஆராதனை செய்றீங்களோ அதே தேவியோட வழியில தான் வர்றேன். நான் துர்கா சப்தசதியை அடிப்படையா வச்சு உங்ககிட்ட பேசுறேன். நீங்க துர்கையை வணங்குறீங்க இல்லையா? அதனால தான் நான் துர்கையோட நூலை பத்தி பேசுறேன். நீங்க என்ன செஞ்சுட்டே இருக்கீங்க? சாதாரண நாட்கள்ல எவ்வளவு மாமிசம் செலவாகுதோ அதை விட பல மடங்கு அதிகமான மாமிசத்தை இந்த நாட்கள்ல நீங்க சாப்பிடுறீங்க. சாப்பிடுறதுல தப்புன்னு சொல்லல, நீங்க அசுத்தமாகிடுவீங்கன்னு நான் சொல்லல. ஒரு முறை அது செத்து போச்சுன்னா அப்புறம் சாப்பிடுறீங்களோ தூக்கி போடுறீங்களோ அது உயிரை விட்டுடுச்சு. நீங்க சாப்பிடுறதுக்காக தான் அது கொலை செய்யப்படுது. உங்க கைகள்ல தான் ரத்தக்கரை படிஞ்சிருக்கு. சும்மனி சும்பன் சண்டமுண்டன் எல்லாரும் அழிக்கப்பட்ட பிறகு கடைசியில என்ன ஆச்சுன்னு தெரியுமா? எவ்வளவு பெரிய விஷயம். நான் எவ்வளவு தடவை யோசிச்சாலும் அது பரவசமான விஷயம். உண்மையிலேயே சிலிர்ப்பா இருக்கும் யோசிச்சு பார்த்தா. தேவி எல்லா அசுரர்களையும் அழிச்ச பிறகு என்ன விளைவு ஏற்பட்டுச்சு? இயற்கையில இருந்த எல்லா குழப்பங்களும் சரியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆறுகள் சுருங்கி போயிருந்துச்சு, தன்னோட பாதையை விட்டு விலகி போயிருந்துச்சு. ஆறுகள் மறுபடியும் பழைய பாதைக்கே வந்து முழு வேகத்தோட ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அதோட தண்ணீர் சுத்தமாகிடுச்சு. வானத்துல தூசு படர்ந்த மேகங்கள் மூடி இருந்துச்சு, அதெல்லாம் விலகி போச்சு. சூரியனோட ஒளி தன்னோட சக்தியோட பிரகாசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சூறாவளி புயல்கள் எல்லாம் வர்றது நின்னு போச்சு. அதாவது யாரு இயற்கையோட விளையாடுறாங்களோ அவங்களை அழிக்கிறது தான் தேவியோட வேலை. இந்த அசுரர்கள் எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? தேவி யாருடைய பிரதிநிதி? இயற்கையோட. இந்த அசுரர்கள் எல்லாரும் ஒரே ஒரு வேலை தான் செஞ்சாங்க. இவங்க தேவி கிட்ட அனுபவிக்கணுங்கிற தங்களோட விருப்பத்தை தெரிவிச்சாங்க. அதுல மூணாவது பாகம் தான் ரொம்ப பெரியது. அதுல இதுதான் இருக்கு. தேவி அங்க மலையில உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒண்ணு பின்னாடி ஒன்னா அழைப்புகள் அனுப்பப்படுது. நீங்க எங்க ராணி ஆகணும்? நாங்க தான் உலகை வென்றவங்க, எல்லா தேவர்களையும் தோற்கடிச்சுட்டோம், எல்லா அரிய ரத்தினங்களும் எங்க கிட்ட இருக்கு, நீங்களும் ஒரு அபூர்வமான அழகி, நீங்க எங்க கிட்ட தான் இருக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு தேவி சொல்றாங்க, நான் முடிவு பண்ணிட்டேன், யார் வந்து என்ன வெல்றாங்களோ அவங்களுக்கே நான் மனைவி ஆயிடுவேன். உங்க முதலாளிகள் கிட்ட போய் சொல்லுங்க, வந்து என்ன ஜெயிக்கட்டும். அப்போ முதலாளிகள் வந்து ஜெயிக்க முயற்சி செய்யறாங்க. அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதாவது யாரு அனுபவிக்க வர்றாங்களோ அவங்க தேவி கிட்ட இருந்து நிறைய அடி வாங்குவாங்க. அனுபவிக்க வர்றவங்க நல்லா அடி வாங்குவாங்க. ஒரு கட்டத்துல ஒரு அசுரன் தேவியை பார்த்து கேலி செய்யறான். அவன் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, அங்கே என்ன நடக்குதுன்னா அதுல விவரிக்கப்பட்டிருக்கு, ஆயிரக்கணக்கான தேவிகள் தோன்றாங்க. ஆயிரக்கணக்கான தேவிகள் வெவ்வேறு வடிவங்கள்ல தேவிக்கு உதவ வெளியே வர்றாங்க. எங்க இருந்தோ யார்கிட்ட இருந்தோ நிறைய தேவிகள் அங்க ஒன்னா வெளியே வர்றாங்க. ஒரு சிலர் ஒரு தேவதை கிட்ட இருந்து, ஒரு சிலர் ஒரு தேவரோட உடம்புல இருந்து வெளியே வர்றாங்க. அவங்க எல்லாரும் வெளியே வந்து அசுரர்களை அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த அசுரன் தேவியை பார்த்து கேலி செய்றான்.
அவன் இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்து ரொம்ப வீராங்கனை மாதிரி காட்டுறியா? தைரியம் இருந்தா தனியா சண்டை போடுன்னு சொல்றான். அப்போ தேவி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, உனக்கு பைத்தியமா? நான் ஒருத்தி தானே இருக்கேன். இது எவ்வளவு அற்புதமான மற்றும் ஆழமான விஷயம். நான் ஒருத்தி தான் இருக்கேன், இந்த முழு பிரபஞ்சமும் நான் தான். அங்க இருந்த தேவிகள் எல்லாரும் வந்து அவங்களோட உடலுக்குள்ள ஐக்கியமாயிடுறாங்க. பர், நான் மட்டும்தான் இருக்கேன், இது எல்லாமே என்னோட வடிவங்கள் தான்னு சொல்றாங்க. அதாவது பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா வடிவங்களும் தேவியோட வடிவங்கள் தான். அதனால தான் நவதுர்கை ஒன்பதுங்கிற எண்ணிக்கை உங்களுக்கு இதைத்தான் சொல்லுது. இயற்கையில் எங்கெங்க என்னென்ன இருக்கோ எல்லா பன்மைகளும் தேவிதான்னு நம்புங்க. அப்படி தேவிதான்னு நீங்க நம்புனா அவங்களோட கழுத்தை அறுத்து எப்படி சாப்பிட முடியும்? ஆனா நம்ம பண்பாட்டை தர்மத்துக்கு மேலே வச்சிருக்கோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் பண்பாடு தான் முதல்ல வருது. தர்மத்தை நம்ம பண்பாட்டில் பொருந்துறதுக்கு தகுந்த மாதிரி மாட்டிக்கிறோம். நம்ம பண்பாடு எப்படி இருக்குன்னா அந்த பண்பாட்டின்படி நம்ம தர்மம் நடக்கும். ஆனால் இதுக்கு முற்றிலும் நேர்மாறாதான் இருக்கணும். தர்மத்தோட அடிப்படையில் பண்பாட்டை மாற்றணும். உண்மையான ஆன்மீகம் தான் கலாச்சாரத்தின் தூய சுத்தமான வடிவம் என்னன்னு தீர்மானிக்கணும். ஆனால் அப்படி நடக்கல. ஏன்னா பண்பாடு நம்ம பழக்கத்தோட தொடர்புடையது, நம்ம நடத்தையோட, பாரம்பரியத்தோட, மரபுகளோட சம்பந்தப்பட்டது. அதனால நாம பண்பாட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது நமக்கு பழக்கமாயிடுச்சு, அதுக்கு அடிமையாகிட்டோம். அதனால நாம தர்மத்தையே வளைச்சு நெளிச்சு எப்படியாவது பண்பாட்டோட சட்டத்துக்குள்ள பொருந்துற மாதிரி செஞ்சிடுவோம். நாம நம்மளோட பழக்க வழக்கங்களுக்கு தர்மம்னு பேர் கொடுத்துருக்கோம். அப்போ சரியா அதே நேரத்துல வட இந்தியால சைவ உணவு சாப்பிடுவாங்க. இல்ல இல்ல இப்போ நவராத்திரி ஸ்பெஷல் தாலின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல வங்காளத்துல கொலை நடக்கும். நான் வட இந்தியா கிழக்கிந்தியாவை விட சிறந்ததுன்னு சொல்ல வரல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ரெண்டு இடத்துலையும் மக்கள் அவங்களோட பழக்க வழக்கங்களுக்கு அடிமைகள். இவங்க சைவமா இருக்கிறதால இப்ப நவராத்திரி, அதனால நான் அதிகமாக சைவமா இருக்கணும்னு சொல்றாங்க. அவங்க அசைவமா இருக்கிறதால இப்ப நவராத்திரி, அதனால நான் அதிகமாக மாமிசம் சாப்பிடணும்னு சொல்றாங்க. ரெண்டுல யாருமே இன்னொருத்தரை விட சிறந்தவங்க இல்லை. ரெண்டு பேரும் அவங்களோட பழக்க வழக்கங்கள், பாரம்பரியம், நடத்தை, பண்பாடு ஆகியவற்றுக்கு அடிமைகள். தர்மத்தை அவங்க பண்பாட்டின் பின்னாடி போற மாதிரி செய்கிறாங்க. தர்மம் பின்னாடி தான் போகும். நமக்கு பண்பாடு ரொம்ப பெரிய விஷயம். திரும்ப திரும்ப கல்ச்சர் கல்ச்சர்னு சொல்லுவோம். கல்ச்சர்னா என்ன? உங்கள் பழக்க வழக்கங்களுக்கு பேர் தான் கல்ச்சர். பழக்க வழக்கங்களை மாற்றுற மாதிரி உங்கள் பண்பாட்டை மாற்றுங்க. And since most of our habits are bad habits, hence most of our culture is bad culture. இது ஒரு எளிமையான விஷயம் இல்லையா? ஏன் பண்பாட்டை இவ்வளவு பெருமையாக பேசுறீங்க? எது பழைய காலத்திலிருந்தே வந்துட்டு இருக்கோ, எது உங்கள் நடத்தையில் இருக்கோ, அதை தானே பண்பாடுன்னு சொல்றீங்க. நீங்கள் உட்கார்றதும் எழுந்துக்கிறதும் சாப்பிட்றதும் குடிக்கிறதும் உங்கள் மொழி, உங்கள் விருப்பங்கள், விருப்பமின்மை, இதெல்லாம் தானே கல்ச்சர். திரும்ப திரும்ப இப்பவும் நான் இதை செய்கிறேன். இதுக்கு நிறைய எதிர்ப்பு வரும். He speaking against Bengali culture. Am I? He speaking on behalf of North Indians. Am I?
வட இந்திய பண்பாட்டை பற்றி நான் எவ்வளோ கேலி செய்கிறேன்னா, வட இந்தியர்கள் என்ன பிடிக்க துரத்துறாங்க. நாட்டோட வேற எந்த பகுதியில் இருக்கிற மக்கள் கிட்டையாவது போய் விளக்க முயற்சி செஞ்சா அவங்க என்ன ஒரு வட இந்தியர் மாதிரி பார்ப்பாங்க. இந்த விஷயம் எங்கிருந்து வந்துச்சு? உங்களுக்கெல்லாம் மாமிசமும் மசாலாவும் பிடிக்கும்னு ஏன் நேரா சொல்ல மாட்டேங்கிறீங்க? மிருகங்கள் எல்லாம் தேவிக்காகவா இருக்கு? தேவி என்ன மிருகங்களை சாப்பிடுவாங்களா? சாப்பிடுறது நீங்க தானே. நாம எந்த அளவுக்கு நேர்மை இல்லாதவங்கன்னா நம்மளால ஒரு சாதாரண உண்மையை கூட ஏத்துக்க முடியல. உங்க நாக்கு சுவைக்காக கொல்றீங்க, அதுக்கு தர்மம்னு பேரு வைக்கிறீங்க. இதுல என்ன தர்மம் இருக்கு? அதுவும் எந்த தேவியோட திருவிழால நீங்க மிருகங்களை கொல்றீங்களோ அவங்க எல்லா மிருகங்களுக்கும் பாதுகாவலர். அவங்க இயற்கையின் தேவி. எல்லா மிருகங்களும், எல்லா உயிரினங்களும், எல்லா ஜீவராசிகளும் அவங்களோட குழந்தைகள் மட்டும் இல்ல, அவங்களுடைய சொந்த வடிவங்கள். அவங்க தேவி. இவங்க எல்லாரும் அவங்களுடைய குழந்தைகள்னு கூட நம்மளால சொல்ல முடியாது. அவங்க எல்லாரும் தேவியோட பல்வேறு வடிவங்கள் தான். அவங்க தேவியோட உயிருள்ள வடிவங்கள். அந்த உயிருள்ள வடிவங்களை தேவியோட சிலைக்கு முன்னாடியே வெட்டுறீங்க. இது என்ன மாதிரியான புத்திசாலித்தனம்? இப்போ நான் அந்த இந்த விஷயத்துக்குள்ளேயே வரல. தர்மத்தின் அடிப்படையை எடுத்துட்டாலும் சுற்றுச்சூழல் மற்றும் கிளைமேட் சேஞ்சுங்கிற கண்ணோட்டத்தில் பார்த்தா விலங்குகளை கொல்றது எவ்வளவு பெரிய குற்றங்கிறத பற்றி பேசவே இல்லை. கிளைமேட் சேஞ்சுக்கு ரெண்டாவது பெரிய காரணம் மாமிசம் சாப்பிட்றது தான்ங்கிற விஷயத்துக்குள்ளேயே நான் வரல. வன அழிப்புக்கும் பயோடைவர்சிட்டி எக்ஸ்டிங்ஷனுக்கும் மிகப்பெரிய காரணம் மாமிசம் சாப்பிட்றது தான். நான் இப்போ இந்த விஷயத்துக்குள்ளேயே வரல. ஃப்ரெஷ் வாட்டர் ஸ்கேர்சிட்டிக்கு மிகப்பெரிய காரணம் மாமிசம் சாப்பிட்றது தான். நான் இதை பற்றி இப்போ பேசவே இல்லை. இப்போ நான் வெறும் தர்மத்தை பற்றியும் பண்பாட்டை பற்றியும் தான் பேசிட்டு இருக்கேன்.
நம்மளோட மறை நூல்களை சரியா புரிஞ்சுக்கிட்டா அவை ரொம்ப உயர்ந்தவை, ரொம்ப அன்பானவை நம்மளோட மறை நூல்கள். ஆனா நமக்கு திருவிழாக்களை கொண்டாடணும்னு மட்டும்தான் இருக்கு. மறைநூலுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு திருவிழா மறைநூலை அடிப்படையாக கொண்டு இல்லைன்னா அது ஒரு சாதாரண பார்ட்டியை விட சிறந்ததுன்னு சொல்ல முடியுமா என்ன? கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா எனக்கு சொல்லுங்க, ஒரு திருவிழாவோட அடிப்படையில் தர்மம் இல்லைன்னா அந்த திருவிழாவுக்கும் ஒரு வீக்கெண்ட் பார்ட்டிக்கும் என்ன வித்தியாசம்? தர்மம்னா என்ன? உங்க நம்பிக்கைகளையும் பிலீஃப்ஸையும் கல்ச்சரையும் தர்மம்னு சொல்ல மாட்டாங்க. தர்மத்தின் பொருள் சப்மிஷன் டு the truth. பழக்கத்தை விட உண்மைக்கு மதிப்பு கொடுக்கிறது தான் தர்மம். நாம சந்தோஷப்படுறோம், நம்மளோட திருவிழா வந்துச்சுன்னு சொல்றோம். ஆனா இந்த கோடிக்கணக்கான பேச முடியாத சின்ன உயிரினங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு சந்தோஷம் வந்துச்சு, அவங்களுக்கு சாவுதான் வந்துச்சு. துர்கா சப்தசதியோட முக்கிய கருத்து இதுதான். இயற்கையை நீங்க அனுபவிச்சாலோ நுகர்வு பொருளா பார்த்தீங்கன்னாலோ தேவி உங்களை சண்டமுண்டன், மதுகைடபன், சும்பனி சும்பனை என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் செய்வாங்க. மகிஷாசுரன் யாரு? இயற்கையை நுகர்வு செய்ய போறவன் தான். I will have fun at the expense of இயற்கைன்னு சொல்றவன் அவன்தான் மகிஷாசுரன். தேவியோட திருவிழாட்டம் நம்மளே மகிஷாசுரன்களா மாறணுங்கிறதுக்காகவா வருது? உங்களை கேட்டுக்கிறேன், உங்களோட மகிழ்ச்சி மற்றவங்களோட மரணமா மாற வேண்டாம்.
என் பேரு நிஷா மிஸ்ரா. நான் ஆச்சாரியஜிய ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டுல இருந்து ஃபாலோ பண்றேன். லைவ்ல போன வருஷத்துல இருந்து தான் ஜாயின் பண்ணேன். நான் ஒரு ஜாப் ரெக்ரூட்டர், ஃப்ரீலான்சர். நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றேன். என்னோட வாழ்க்கையில அமைதியும் சமாதானமும் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் ஆச் ஆச்சாரியஜிக்கு நன்றி சொல்லுவேன். ஏன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையில அமைதியின்மை இருந்தது. ஆத்ம ஞானம்ங்கிறதுக்கு இடமே இல்ல. ஆத்ம ஞானம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. விழிப்புணர்வுனா என்னன்னு தெரியாது. மேலோட்டமா இருக்கிறது தான் எல்லாமேன்னு நான் நினைச்சேன். மேலோட்டமா இருக்கிறது மட்டும்தான் இருக்கிறப்போ வேற எதுவும் இருக்காது. இன்னைக்கு நம்ம பார்த்தது ரெண்டு வகையான அமைதி பத்தி. ஒரு அமைதி எப்படின்னா அதுக்கு ஒரு எதிர்மறை இருக்கும். அதாவது பசிக்குதுன்னா ஏதாவது சாப்பிட்டா வயிறு நிரம்பும். இது மேலோட்டமான அமைதி. ஆனா அத்வைத அமைதின்னா நான் உள்ளுக்குள்ள அமைதியா இருக்கேன். வெளியில என்ன நடந்தாலும், வெளியில சூழல் எப்படி இருந்தாலும் அது என்ன பாதிக்காது.